Hello friends, welcome to Devaii's recipe. இன்றைக்கி பீட்ரூட் சாதம் மிக சுவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸும் பெரியவர்களும் தாராளமாக சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு குக்கரை வந்துட்டு அடுப்பு மேலே வந்து வச்சுக்கலாம். சூடாகட்டும் குக்கர். சூடானதும் நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடானது கடுகு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு அதிகமாகவே போட்டுக்கோங்க, அப்போ தான் சாதம் சாப்பிட்றப்ப க்ரன்ச்சி க்ரன்ச்சின்னு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கடலைப்பருப்பு நல்லா பொரிய விட்டுருங்க. கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் ஒரு பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். காரம் ரொம்ப வேணாம்னு நினச்சிங்கன்னா மிளகா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி நார்மலாக காரம் போதுன்னு சொல்லிட்டு ஒரு மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்துருக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் பொறுமையாக வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குற மாதிரி கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கினால் கொஞ்சம் சீக்கிரமாக வெங்காயம் வந்துட்டு வெந்துடும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 2 தக்காளி வந்துட்டு நான் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா வணக்கிட்டே இருங்க. தக்காளி வந்துட்டு நல்லா மசிகிற அளவுக்கு வேகணும். கூட கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் போட்டுக்கலாம், அதான் கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும். ஸோ மறக்காமல் போட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா பாருங்கள் வெந்து எண்ணெயில் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் 2 பீட்ரூட் சீவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டை சேர்த்ததுமே 2 to 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. அப்போ தான் அதோட பச்சை வாசனை போகும், கலரும் சூப்பராக மாறும். பீட்ரூட் ஒரு 3 நிமிஷம் நல்லா வணங்கியிருக்கு. இப்போ வந்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வணக்கிக்கிட்டே இருக்கலாம். உப்பு வந்துட்டு நல்லா இதில் நல்லா கலக்கணும், எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. ஸோ அதனால் நீங்கள் நல்லா கலந்து விட்டுருக்கோங்க. இப்போ நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்கு தான் அது சூப்பராகவே இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டெப்பு, இந்த மசாலா எல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். 1 to 2 நிமிஷம் வந்துட்டு கண்டினியூஸாக வந்து வணக்கிக்கிட்டே இருங்க. அப்போ தான் பீட்ரூட் வந்துட்டு ப்ராப்பராக வேகும். இன்றைக்கி நான் 1 கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதனால் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோக்கு எடுக்கிறீங்களோ 2 டம்ளர் சேர்த்துக்கோங்க.
கொதி நல்லா வந்ததுக்கப்புறமா நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்க அரிசி வந்துட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப அது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். 1 to 2 நிமிஷம் அப்படியே நல்லா கொதி வர அளவுக்கு நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறமா நம்ம மூடிக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா அரிசி கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நாம் கொத்தமல்லி வந்துட்டு நல்லா கிள்ளி எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்துட்டு இப்போ தூவி விட்டுறலாம். தூவி விட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டு விசிலும் போட்டுக்கலாம். விசில் வந்துட்டு 2 to 3 whistle விட்டுருங்க. உங்கள் குக்கரை பொறுத்து நீங்கள் விடுங்க. நான் இன்னைக்கு 3 விசில் விடுறேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ விசில் வந்து அடங்கிருச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணலாம். வா, கலரை பார்த்தாலே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. சாஃப்டாக வெந்திருக்கு. பீட்ரூட் மசாலா ஸ்மெல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த பீட்ரூட் சாதம் தயிர், அப்பளம், ஊறுகாய் கூடலாம் செம காம்போவாக இருக்குங்க. இந்த சாதம் ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட்லாம் காம்ப்ரமைஸே இல்லைங்க. பீட்ரூட் சாப்பிட்டா பசங்களும் பீட்ரூட் சாப்பிட மாட்டாங்கன்னு நினைப்போம். ஆனால் இந்த சாதம் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் கொடுங்க போடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் இந்த பீட்ரூட் சாதம் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.